Good morning friends, praise the Lord. I'm Reverend Sarah. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமலும் நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்றார். இந்த அருமையான ஒரு வசனம். என்னைக்குமே சோர்ந்து போகாதீங்க, நெகிழ விடாதீங்க. நம்மளுடைய எல்லா கிரியைகளுக்கும் கர்த்தர் நல்ல ஒரு பலனை வைத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தோட இந்த ஒரு புதிய நாளை நீங்க தொல் நீங்க நீங்க ஆரம்பிங்க. உங்க கைகளை தி- திடன் கொள்ளுங்கள், நெகிழ விடாதீங்க, சோர்ந்து போகவே போகாதீங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, உங்கள் கைகளை நெகிழ விடாதீர்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைக்கு பலனுண்டு என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, அந்த இந்த ஜெபத்தை நாங்கள் உங்களை விசுவாசத்தோடு உங்களுடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. இயேசு சுவாமி, இந்த நாளில யார் யாரெல்லாம் வெளியில போறாங்களோ, வேலைக்கு போறாங்களோ, வீட்டுல வேலை செய்யறாங்களோ, எல்லாரும் கூடயும் நீங்க இருந்து ஆண்டவரே, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு, காலேஜ் போற பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே நீ கூட இருந்து உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, தங்களுடைய தொழில்ல, பிசினஸ்ல அவங்க சோர்ந்து போகாதபடிக்கு ஏசப்பா ஆண்டவரே, இந்த நாளிலே அவங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் நீங்க செய்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிற. திடனாயிருக்க உதவி செய்யுங்க, இயேசுவை நம்ப உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், சிறைச்சாலையில இருக்கிறவங்களுக்காக, போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் போதுமானவராய் இருந்து சோர்ந்து போகாதபடி திடன் மனதா இருந்த ஆண்டவரே காரியங்களை ஜெயிக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான கரம் ஆண்டவரே, ரத்தங்கள் பாய்ந்த கரம் ஆண்டவரே, அந்த ரத்தம் சிந்தின கரம் ஆண்டவரே, ஒரு ஒரு பேஷன்ஸையும் ஆண்டவரே, ஒவ்வொரு வியாதி அஸ்திரி தொடட்டும் ஆண்டவரே. பயந்துகிட்டு இருக்கிறாங்க, தங்களுடைய வியாதி எந்த நிலையில கொண்டு போகுதோ அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. மந்திரத்திலும் தந்திரத்திலும் மாட்டிக்கொண்டு இயேசு சுவாமி, ஐயோ இந்த மந்திரத்துல நான் எப்படி வெளியே வருவேன், இந்த இந்த பில்லி சூனிய கட்டுல நான் எப்படி வெளியே வருவேன்னு சொல்றாங்கனாக்கா அவங்களுக்கும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. திடமானதா இருக்கட்டும். உம்மை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் ஆண்டவரே நீர் போதுமானவரா இருந்து நீர் அவர்களை வழி நடத்துங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது, வீட்டுல இருக்கும்போது சந்தோஷமாக வர உதவி செய்யுங்க. ஆசீர்வாதமா ஆக்கி தருவீராக இந்த நாள ஆண்டவரே. நல்லா பேசுகிறவர்கள் அவங்கள்ட்ட நல்லா பேசிட்டோம் ஆண்டவரே. ஏசப்பா எல்லாத்தையும் நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. நல்ல ஒரு சமாதானத்தை எல்லா இடங்களிலும் அவங்க அனுபவிக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய கரம் தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Have a blessed day. Thank you so much.